கடிதம் சிறுகதை. எழுதியவர் திலீப்குமார் அவர்கள். வாசிப்பவர் கே. பாலசுப்ரமணியன். கடிதம். மதியம் 3 மணிக்கு சரியாக வந்துவிடு என்று நேற்றே சொல்லியிருந்தார் மிட்டு மாமா. வழக்கம் போல் கான்சியா மாமாவுக்கு பணம் கேட்டு உருக்கமாக கடிதம் எழுத வேண்டும். மிட்டு மாமா என் பாட்டியின் சகோதரர், பரம ஏழை. கன்சியா மாமா மிட்டு மாமாவின் சட்டகர், பெரிய பணக்காரர். பொதுவாக மிட்டு மாமா எழுதும் கடிதங்கள் சுவாரஸ்யமாக இருக்காது. ஆனால் வயது காரணமாக மிட்டு மாமாவின் கைவிரல்கள் நடுக்கம் கண்டுவிட்டதால் அவருக்கு மாதம் ஓரிரு கடிதங்கள் எழுதி தர நான் ஒப்புக்கொண்டிருந்தேன். தவிர இந்த கடிதங்கள் மிக அந்தரங்கமான தஸ்தாவேஜுக்கள் என்றாலும் அவற்றை நான் மட்டுமே கையாள நியமிக்கப்பட்டேன். விளைவாக மிட்டு மாமாவுக்கும் எனக்கும் இடையே ஒரு கணவானுக்கும் அவனது ஆசை நாயகிக்கும் இடையே ஏற்படக்கூடியதை போன்ற சின்ன சின்ன ரகசியங்கள் இழைந்த ஓர் அந்யோன்யம் உருவாகியிருந்தது. நான் சென்றபோது மிட்டு மாமா பெரிய திண்டில் தலைவர் சாய்த்து படுத்திருந்தார். கால்கள் பாலித்தீன் பைகளில் உறைந்து இரு சிறு மூட்டைகளாக ஒரு சிறிய தலையணை மேல் கிடந்தன. என்னை பார்த்ததும் வாடா பயில்வான் என்று அன்புடன் அழைத்தார். மிட்டு மாமாவுக்கு வயது 70 இருக்கும். பெரிய கண்கள், ஒட்டிய கன்னங்கள், அடர்த்தியான புருவம், நீண்ட மூக்கு, மெலிந்த தேகம், கதர் முண்டு, கதர் பனியன், நைந்து போன பூணூல். மிட்டு மாமாவின் மனைவி ஜமுனா மாமி இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. கட்டடத்தின் பின்புறம் இருந்த மகன்கள் மற்றும் மருமகள்களோடு அவருக்கு ஒத்து வரவில்லை. தெருவை பார்த்த மாதிரி இருந்த இந்த முன்னறைக்கு அவரை ஒதுக்கிவிட்டார்கள். எழுதிக்கொள் மாமா வழக்கமான பீடிகையுடன் ஆரம்பித்தார். குறுக்கே எதுவும் பேசாதே என்று எச்சரித்தார். மதிப்புக்குரிய கஞ்சியாம்ஜி அவர்களுக்கு சென்னை சவுகார்பேட்டை வாசி மற்றும் தங்களின் சட்டகர் மிட்டுவின் வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். இங்கு நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமுமாக இருக்கிறோம். அதே போல உங்கள் குடும்பத்தாரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்பது குறித்து சமாச்சாரத்தை தெரிவிக்க வேண்டுகிறேன். தற்பொழுது எழுத நேர்ந்த விஷயம் என்னவென்றால், கொஞ்ச நாட்களாகவே எனக்கு மனசே சரியில்லை. சரியாக சொல்வதனால் கடந்த ஒரு வாரமாக நான் செத்துப்போக வேண்டும் என்று இங்கு எல்லோரும் விரும்புகிறார்கள். நானும் செத்துப்போக வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். ஆனால் சாவதும் வாழ்வதும் நம் கையிலா இருக்கிறது.
நான் தற்கொலை கூட செய்து கொள்வேன். ஆனால் தற்கொலை செய்து கொள்வதற்கும் எனக்கும் ஓரிரு இடையூறுகள் இருக்கின்றன. முதலாவதாக, என் 73 வயதில் ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொண்டால் யாரும் அவனுக்காக வருத்தப்பட போவதில்லை. ஒழிந்தது சனியன் என்று இருந்து விடுவார்கள். இரண்டாவதாக, என் கால்கள், என் பாதங்களில் வெடிப்பு முழங்கால்களின் சிரங்குமாக உள்ளது. இதை பற்றி தாங்கள் அறிவீர்கள். இந்த கால்களை வைத்துக் கொண்டு நான் எப்படி எங்கே போய் தற்கொலை செய்து கொள்ள முடியும்? மேலும் சீழும் நீரும் வடியும் நாற்றமடிக்கும் கால்களோடு நான் செத்தால் அது நன்றாக இருக்காது. இதையும் தாங்கள் அறிவீர்கள். எப்படியும் என் பந்துக்கள் விரும்புவது போல நான் சாகவே விரும்புகிறேன். சென்ற மாதம் நீங்கள் தயவு செய்து அனுப்பிய பணத்தால் தான் நேற்று முன்தினம் வரை ராவணையர் தெருவில் இருக்கக்கூடிய குஜராத் சகாய ஆஸ்பத்திரிக்கு போய் என் கால்களுக்கு மருந்தும் கட்டும் போட்டு வந்தேன். பிரதி மாதமும் 3ஆம் தேதி வரும் சரும நோய் நிபுணர் டாக்டர் தாமரைக்கண்ணன் அவர்களுக்கு பதிலாக இந்த மாதம் புதிதாக ஒரு டாக்டர் வந்திருக்கிறான். அவன் பெயர் சனத்குமார் ஜெயின், மார்வாடி. இவனது தந்தை சுகன்மால் ஜெயினுக்கும் தங்கசாலை தெருவில் எவர் சில்வர் ஹோல்சேல் பாத்திர வியாபாரம் தான் உள்ளது. NSC Bose ரோட்டில் திருப்பத்தில் நியூ ஆனந்தபவன் ஹோட்டல் அருகேத்தான் இவனது சகவாஸ் இவரது கடையும் இருக்கிறது. ஆளை பார்த்தால் நீங்கள் அடையாளம் கண்டு கொள்வீர்கள். உங்களுக்கு தெரியாத இருக்க முடியாது. டாக்டர் சனத்குமார் வயதில் சின்னவன் தான், மற்றபடி கெட்டிக்காரன். பிரபல சரும நோய் நிபுணர் டாக்டர் தம்பையாவிடம் சில ஆண்டுகள் பயிற்சி பெற்றவன். என் கால்களை பரிசோதித்து மருந்து மாத்திரைகள் கொடுத்திருக்கிறான். பூசிக்கொள்ள ஆயில்மெண்ட்டும் சாப்பிடுவதற்கு சில மாத்திரைகளையும் கொடுத்திருக்கிறான். கட்டுக்கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றினால் போதும் என்று சொல்லிவிட்டான். அரிப்பையும் நீர்வடிதலையும் இன்னும் 6 மாதத்தில் நிச்சயம் குணப்படுத்திவிட முடியும் என்று கூறியிருக்கிறான். உங்களுக்கு தெரியும், சிகிச்சை என்னவோ இலவசம்தான். ஆனால் ரிக்ஷாவில் நானே போக வேண்டியிருக்கிறது. ரிக்ஷாக்காரன் காத்தாராயன் தான் என்னையும் அழைத்து கொண்டு போகிறான். போய் வருவதற்கு 2 ரூபாய் என்று பேசி வைத்திருக்கிறேன். சென்ற வாரத்தோடு பணம் தீர்ந்து விட்டதால் அவன் என்னை இப்போது கடனுக்குத்தான் அழைத்து போகிறான். அவனுக்கு நான் 6 ரூபாய் பாக்கி. காத்தவராயன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னான். செங்கல்பட்டு போயிருக்கிறான். அவன் எப்போது திரும்பி வருவான் என்று சொல்வதற்கில்லை. மாற்று ஏற்பாடு செய்து கொண்டு விடலாம். ஆனால் காத்தவராயன் போல வருமா? தவிர புதிய ரிக்ஷாக்காரனுக்கு கொடுக்க பணம். அதனால் தான் கூறுகிறேன், எனக்கு எல்லாம் வெறுத்து போய்விட்டது. நானும் சாவது நல்லது. உங்களுக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பும் சுமையும் குறையும். உங்களுக்கு தெரியும், என் மகன்கள் யாரும் சரியில்லை என்பது. பெரியவன் புல்புல்தாரா வாசித்துக் கொண்டு தன் மனைவி பின்னாலேயே அலைந்து கொண்டிருக்கிறான். அவன் மனைவி அந்த குள்ளராணி எப்படிப்பட்டவள் என்பதும் உங்களுக்கு தெரியும். பூனமாது இருந்து கொண்டு என்ன அட்டகாசம் செய்கிறாள். சென்ற வாரம் ஒரு நாள் சப்பாத்திக்கு தொட்டு கொள்ள மோரிதாசில் கொஞ்சம் உப்பு குறைவா இருந்துச்சு, எடுத்து வான்னு. இது ஒரு தவறா? முகத்தை லலிதா பவர் பானையில ஒரு வெட்டு வெட்டி திருப்பிக்கிட்டு போயிட்டா. வயசு காலத்துல உப்பை குறைச்சா என்ன என்று அவளுக்கு சப்போர்ட்டாக பேச வந்துட்டான் அந்த பையன், இந்த லாயக்கற்ற நாயி. இந்த சின்னவன் எதையுமே செய்ய மாட்டான், உங்களுக்கான் தெரியுமே. பாங்கில வேலை செய்யறான் என்று பேரு தானே தவிர கொஞ்சமும் நன்றி விசுவாசம் இவனுக்கு இல்லை. நீங்க போட்ட பிச்சையில தானே அவன் பிகாம் படிச்சான். இவன் பெரிய பக்தராகி விட்டான். சனிக்கிழமை ராத்திரி ஆனா போதும், தபேலாவும் சப்ளா கட்டையும் வச்சுக்கிட்டு அவன் நண்பர்கள் அடிக்கும் கூத்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்படி பஜனை முடிஞ்சதும் நள்ளிரவுக்கு மேல இந்த நாய்கள் எல்லாரும் மகேஸ்வரி பவன்ல பூரியும் லஸ்ஸியும் பீடாவும் சாப்பிட கிளம்பிடுவார்கள். மகேஸ்வரி பவன்ல நான் சாப்பிடாத பூரியா போடாத பீடாவா இவனுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஆனா மகேஸ்வரி பவன் பூரி என்றால் எனக்கு இஷ்டம். ஆனா ஒரு நாள் கூட அவன் வாங்கிட்டு வந்ததில்லை. இந்த ரஸ்கல் பெரிய கவர்னர் மாதிரி நினப்பு. கவர்னர்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. பிரபுதாஸ் பட்வாரி நம்ம ஸ்ரீநாத்ஜியினுடைய கோவிலுக்கு வந்திருந்தார். என்ன எளிமை, என்ன எளிமை. நாத்தியின் முன் தலைகுனிந்து வணக்கம் தெரிவித்து விட்டு போனார். அவர் சொன்னார், எங்களுக்கும் இந்திரா காந்தி மேல எந்த கோபமும் இல்லை. அந்த அம்மாவுக்கு எப்பயுமே கொஞ்சம் வீம்பு ஜாஸ்தி தான். என் இரண்டாம் நம்பர் பையன் ரஜினி தான் பாவம், நல்லவன். இந்த இடத்தில் நான் குறுக்கிட்டு கேட்டேன், மாமா இரண்டாம் நம்பர் என்று எழுத வேண்டுமா? கன்சியா மாமாவுக்கு ரஜினின்னு சொன்னாலே புரியாதோ? பேசாம நான் சொல்றது எழுதுறா. அவனுக்கு மனைவி குழந்தைகளுக்கு செய்தே மீள முடியல. நேற்று முன்தினம் நடந்தது இதை எழுதும் போது என் கண்களில் கண்ணீர் தழும்புகிறது. நான் மிட்டு மாமாவின் கண்களை பார்த்தேன். என்னடா பாக்குற, எழுது. வீட்டில் தேங்காய் எண்ணெய் தீர்ந்து விட்டது. இவன் தண்ணீரை விட்டு தலையை சீவி கொண்டு போகிறான். மூத்தவனும் சின்னவனும் சிகரெட்டுக்கும் பீடாவுக்கும் செலவழிக்கிறார்கள் ஒழிய எண்ணெய் வாங்கி தர மாட்டேன்கிறார்கள். வீட்டில் இப்போது எல்லோருமே தினமே தலைகுளித்து எண்ணெய் போடுவதை மாலை வரை ஒத்தி போட்டு விட்டு சமாளித்து விடுகிறார்கள். எண்ணெய் போடாமல் என் முன் வழுக்கை காய்ந்து தலையை எரிகிற மாதிரி இருக்கிறது. என் கொஞ்ச நஞ்ச முடியும் தேங்காய் நார் மாதிரி சிலிப்பி கொண்டு நிற்குது. முகத்தை கண்ணாடியில் பார்க்கவே பயமா இருக்கு. நான் மாமாவின் தலையை பார்த்து அவர் எழுதச் சொன்னதை உறுதி செய்து கொண்டேன். நான் சாவதற்கு முன் சில விஷயங்களை ஒழுங்கு செய்திட விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், என்னிடம் சொத்து ஒன்றும் கிடையாது. நான் வெறும் தண்டன கோபால். உங்கள் சகோதரி, அதாவது என் மனைவி இறந்தபோது அவளுடைய டாகுர்ஜிகளின் சேவையை தொடர்ந்து செய்து நான் செய்து கொண்டேன்.
தாகுர்ஜிகளின் சேவையை தொடர்ந்து செய்ய நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் இறப்புக்கு முன்பாக இந்த விக்கிரகங்களை நான் உங்களிடம் தந்துவிட விரும்புகிறேன். இந்த விக்கிரகங்கள் எங்கள் குடும்பத்திலும் வழி வழியாக வருபவை. என் அம்மா, அதற்கு முன் என் பாட்டி அதிகாலையிலே எழுந்து குளித்து முழுகிவிட்டு வெறும் வயிற்றில் இந்த விக்கிரகங்களுக்கு பூஜை செய்துவிட்டுத்தான் பச்சை தண்ணீரோடு குடிப்பார்கள். அவளுக்கு பிறகு உங்கள் சகோதரியும் அப்படியே செய்து வந்தாள். உங்கள் சகோதரி போன பின் நான் தான் ஏதோ முடிந்தவரை செய்து வருகிறேன். நான் தினமும் குளிக்க முடிவதில்லை என்பதை தாங்கள் அறிவீர்கள். கால்கட்டு மாற்றும் அன்றுதான் குளிக்க முடிகிறது. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பூஜை செய்கிறேன். எனக்கு வருத்தமெல்லாம் இந்த சுப தினங்களில் கூட இந்த விக்கிரகங்களுக்கு சரியான நைவேத்தியம் படைக்க முடியவில்லையே என்பதுதான். தினம் 11 மணிக்கு எனக்கு ஒரு வரும் உணவைத்தான் 3 சப்பாத்திகளும் கொஞ்சம் சாதமும் சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. மாலையில் அம்பீஸ் கபேலிருந்து வரும் 2 இட்லியும் ஒரு வடையும் தான். கடவுள் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏற்றுக்கொள்வார் என்று நம்புகிறேன். எல்லாவற்றுக்கும் சிரத்தை தான் முக்கியம். என் மருமகளை நம்ப முடியாது. அவர்களுக்கு இவற்றில் அருமை தெரியாது. வீசி எறிந்து விடுவார்கள் அல்லது குழந்தைகளுக்கு விளையாட கொடுத்து விடுவார்கள். இந்த விக்கிரகங்களின் குறிப்பாக ஒன்று முக்கியமானது, இந்த புல்லாங்குழல் சகிதம் தவழ்ந்து வரும் பாலகிருஷ்ணனின் 5 அங்குல உயர விக்கிரகம் தான். அதை பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். பட்டு வஸ்திரமும் ஜரிகை குள்ளாயும் போட்டு பொட்டு இட்டால் சாட்சாத் கிருஷ்ணனே நம் முற்றத்தில் தவழ்ந்து கொண்டிருப்பது போல இருக்கும். நான் இறந்து விடுவதற்கு முன்பு இந்த டாகூர்ஜிகளை உங்களிடம் ஒப்படைத்து விட விரும்புகிறேன். என் சகோதரிடம், அதாவது உங்கள் மனைவியிடம் கூறுங்கள், இது என் கடைசி ஆசை என்று. நாம் நம் காலம் முடிந்த பின் குழந்தைகள் இவற்றை ஒழுங்காக செய்வார் என்று எதுவும் சொல்ல முடியாது. என் சகோதரிக்கு முடிகிறவை டாகூர்ஜிகளின் சேவை செய்யட்டும். அதற்கு பிறகு கிணற்றிலோ அல்லது நதியிலோ அவற்றை சமர்ப்பணம் செய்து விடுகிறேன். இது தவிர என்னிடம் ஒரு சில தெய்வீக புத்தகங்களும் ஒரு குட்டி குடத்தில் கொஞ்சம் கங்காஜலமும் இருக்கிறது. இதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துவிட விரும்புகிறேன். புத்தகங்களில் குறிப்பாக ஹனுமான் சாலிசாவும் டேங்கரா மகாஜியின் ஆசி பெற்ற பாகவதமும் இருக்கிறது. நீங்கள் அவசியம் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் வீட்டில் பேய் பிசாசுகளின் நடமாட்டம் இருக்காது என்பதோடு சுபிட்சமும் ஏற்படும். நான் செத்து போக தயாரா இருக்கிறேன் என்பது தங்களுக்கு புரிந்து போயிருக்கும். ஆனால் சாவு எப்படி எங்கிருந்து வரும் என்பது யாருக்கு தெரியுது? நான் வழியே போய் நின்னாலும் இந்த பிரகிருதியில நம்ம பிரயாணம் முடியும் வரை சாவு நம்மை அரவணைத்துக் கொள்ளாது என்பதை தாங்கள் அறிவீர்கள். சென்ற வாரம் பட்டம் விட்டு கொண்டிருந்த ஜீவன்லாலின் 8 வயது மகன் 2வது மாடியிலிருந்து தவறி விழுந்து விட்டான். அவன் அதிர்ஷ்டம், அந்த நேரம் பார்த்து அழுக்கு துணி அடங்கிய பொதியோடு போய்க் கொண்டிருந்த ஏகாம்பரேஸ்வரர் பின்மேன் காரனின் கைதை மேல் சொல்லி வைத்தார் போல குறி தப்பாமல் விழுந்தான். கழுதைக்குத்தான் பாவம், பின்னாங்கால் முறிந்து விட்டது. ஜீவன்லாலை உங்களுக்கு தெரியும், மகா கஞ்சன். கழுதையின் சிகிச்சைக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன் என்று கூறிவிட்டான்.
கழுதையை ரிக்ஷாவில் வைத்து மாட்டாஸ்பத்திரிக்கு கொண்டு போவதற்கு அவனிடமிருந்து 3 ரூபாயை வாங்குவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. அந்த டோபி மிக அசிங்கமான ஆனால் ஒரே சொற்றொடை பயன்படுத்தி குஜராத்திகள் வம்சத்தையே ஏசிவிட்டு போய்விட்டான். இதற்கு என்ன சொல்கிறீர்கள்? ஆனாலும் நான் நினைக்கிறேன் நான் சாகத்தான் வேண்டும் என்று. நான் சாவதற்கு நிறைய காரணங்கள் இருந்தும் நான் சாகாமல் இருக்கிறேன் என்று நினைத்தால் எனக்கு சிரிப்பும் அழுகையுமாக சேர்ந்தே வருகிறது. என்னோடு படித்த ரஞ்சித் புரோக்கர் 10 நாளைக்கு முன்னாடி எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் ஒரே மூச்சில் போய்விட்டான். இப்படி எனக்கு தெரிந்த இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த தெருவிலேயே 3-4 பேர் உயிரை போயிட்டு எல்லோரையும் டயபெட்டிஸும் மாரடைப்பும் புருஷன் பொண்டாட்டி போல ஜோடி சேர்ந்து வந்து இழுத்து கொண்டு போய்விட்டன. என் மருமகள் சுமத்ராவுக்கு கூட இந்த 2 வியாதியும் இருக்குது. எனக்கு தான் ஒண்ணுமே இல்லை. சிரங்கு, வெடிப்பு, இந்த சில்லறை வியாதி, இதை தவிர எனக்கு ஒண்ணுமே கிடையாது. சென்ற வாரம் என் பெரிய மருமகள் சொன்னது போல நான் நிஜமாகவே நொண்டி நாயை போலத்தான் உணர்கிறேன். இந்த ஏகாம்பரேஸ்வரர் அக்ரஹாரத்தில் எனக்காக அழப்போகிறவர்கள் இனி யாருமே இல்லை. இந்த அக்ரஹாரமே களையிழந்து போய்விட்டது. தெப்பக்குளம் வற்றிவிட்டது. பெயருக்கென்று கொஞ்சம் தண்ணீர் விட்டு அது பிளாஸ்டிக் பூக்களை போட்டிருக்கிறார்கள். தெப்பக்குளத்தை சுற்றி இருந்த காவிப்பட்டையும் அடித்து அந்த சுவரை இடித்துவிட்டு மாடி கட்டடம் கட்டி எவர் சில்வர் பாத்திர கடைக்காரர்களுக்கு வாடகைக்கு விட்டுவிட்டார்கள். ராவண ஐயங்கார் தெருவில் உள்ள பள்ளிக்கூட மணிக்கூண்டு இப்போது தெரிவதில்லை. கோவில் பிரகாரத்துண்களில் மைக்குகளை பொருத்தி மெல்லிசை பஜனைகள் செய்கிறார்கள். அப்பழுக்கற்ற குஜராத்திகள் புழங்கிய தெருக்களில் இப்போது பாத்திரக்கடை மார்வாடிகள் நிரம்பி வழிகிறார்கள். அக்ரஹாரத்தின் பழைய அமைப்பை நினைத்து பார்க்க முடியவில்லை. அரச மரம் மட்டும்தான் இருக்கிறது. இன்னும் நிழல் தருகிறது. அந்த நிழலை உணர்ந்து அனுபவிக்கும் மனிதர்கள் மறைந்து விட்டார்கள். அந்த அரச மரம் முன்பு தந்த ஆசுவாசம் இப்போது காணாமல் போய்விட்டது. கிழக்கு கோடியில் என் தங்கை நாத்தி பெகன் இருக்கும் கட்டடத்தையும் விலை பேசிவிட்டார்கள் 60 லட்சத்துக்கு. இதனால் 30 குடும்பங்கள் தெருவில் நிற்கப் போகின்றன. கூடு கலைந்து விரட்டப்பட்ட பறவைகள் போல அவர்கள் பிரிய காத்திருக்கிறார்கள். சூழல் மாறிவிட்டது. வாழ்க்கைக்கு அர்த்தமே சூழல் தான் இருக்கிறது. சூழல் போனால் வாழ்க்கையே போய்விடும். நான் தினமும் கடவுளை அல்ல யமராஜனை வேண்டிக் கொண்டிருக்கிறேன். இந்த கிழவனை இழுத்துக்கொள், உன் பாச கயிற்றுக்கு மோசம் வந்துவிடாது என்று. கடைசியாக இன்னொன்று ஒரே வேண்டுகோள். நான் இறந்து போனால் என் ஆன்மா முக்திக்காக என் வீட்டில் அல்லது உங்கள் வீட்டில் என்றாலும் பரவாயில்லை, பாகவத பாராயணம் அவசியம் செய்து வாருங்கள். மற்றபடி விசேஷமாக குறிப்பிட சொல்லும்படி வேறொன்றும் இல்லை. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பற்றி சமாச்சாரத்தை எழுத வேண்டுகிறேன். இப்படிக்கு மன்மோகன் தாஸ் துவாரகதாஸ் மிட்டு. பின் குறிப்பு: உங்களுக்கு வசதிப்படும் என்றால் ஒரு 100 ரூபாய் மணி ஆர்டர் மூலம் அனுப்பி வைக்க வேண்டுகிறேன். மிட்டு.
தாள்களை ஒழுங்குபடுத்தி அந்த நீண்ட கடிதத்தை மடித்து கொண்டேன். வழக்கம்போல் மிட்டு மாமா தனது பூணில் தொங்கிய சின்ன சாவியை கொண்டு தன் தகர கஜானாவை திறந்து ஒரு பெரிய உரையையும் தபால் தலைகளையும் கொடுத்தார். முகவரி எழுதி எடுத்து கொண்டதும் கூறினார், சோம்பல் பட்டு கடிதத்தை கண்ட தபால் பெட்டில போட்டுடாத, நேரா பாக்டவுன் போஸ்ட் ஆபீஸுக்கே போயிடு. போட்ட பின்னாடி எனக்கு வந்து சமாச்சாரம் சொல்லிடு. பிறகு இந்தா இதை வச்சுக்கோ என்று ஒரு 50 காசு நாணயத்தை கொடுத்தார். நான் கிளம்பினேன். 3-4 நாட்கள் கழித்து இரவு 8 மணிக்கு தந்தி மூலம் செய்தி வந்தது. நான் மிட்டு மாமாவுக்கு தாக்கல் சொல்ல ஓடினேன். மிட்டு மாமா அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தார். நான் அவரது தோள்களை உலுக்கி எழுப்பினேன். என்னடா விசேஷம்? நான் மோசம் போயிட்டோம் மாமா. என்னாச்சு? உடுமலைப்பேட்டையிலிருந்து தந்தி வந்துக்குது, கன்ஷியா மாமா போயிட்டாரா? மிட்டு மாமா பதறி எழுந்தார். என்ன சொல்ற நீ? ஆமா மாமா, நிஜம்தான். இன்னைக்கு மதியம் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்காரு. எல்லோரும் நன்னா சிரிச்சு பேசியிருக்காரு, சாப்பிட்டுருக்காரு. உங்க கடிதத்தை கூட 2-3 முறை படிச்சாரா. சிறிது தூங்க போனாரு, பிறகு எந்திரிக்கவே இல்லை. தூக்கத்திலேயே உயிர் பிரிந்து விட்டது. ஹார்ட் அட்டாக்கா. மிட்டு மாமா தன் கால்களையே வெறுத்து பார்த்து கொண்டிருந்தார். நீண்ட நேர மௌனத்திற்கு பின் தத்துவார்த்தமாக கூறினார், போகிறவர்கள் போய் சேர்ந்து விடுவார்கள், ஆனால் இருக்கிறவர்களுக்கு வேறு வழி, அவர்கள் இருந்துதான் ஆக வேண்டும். கன்ஷியா மாமாவின் ஈமக்கிரிகளில் கலந்து கொள்ள போன எங்கள் உறவினர்கள் எல்லோரும் கூடவே மிட்டு மாமாவின் கடிதத்தையும் படித்துவிட்டு தான் வந்திருக்கிறார்கள். கன்ஷியா மாமாவுக்கு பதிலாக மிட்டு மாமா செத்து போயிருக்கலாம் என்று வெளிப்படையாகவே அபிப்பிராயம் தெரிவித்தார்கள். மிட்டு மாமாவின் மகன்களும் மருமகள்களுக்கும் பெருத்த தலைக்குனிவு ஏற்பட்டிருக்க வேண்டும். குறிப்பாக மிட்டு மாமாவின் மூத்த மருமகள் ஆவேசமாக கொந்தளித்தாள். கிழவனின் நாக்கை இழுத்து அறுக்கணுங்கிறேன் என்று அவருக்கு உடந்தையாக இருந்த கடிதத்தை எழுதி கொடுத்த என்னுடைய கைகளையும் வெட்டி போட வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த மாதிரி விபரீதம் எதுவும் நடக்கவில்லை. மிட்டு மாமாவுக்கு கடிதம் எழுதி தருவதை நிறுத்தும்படி ஆகிவிட்டது.